ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி நான்காவது தலைப்பு, சஸ்திர சிகிச்சை. ஆபரேஷன் சர்ஜரி என்பது செய்து கொள்ள வேண்டிய வியாதி என்றால் இப்போது இங்கிலீஷ் வைத்தியத்துக்குத்தான் போக வேண்டும் என்றாகிவிட்டது. இது இப்போதைய நிலையில் தவிர்க்க முடியாததுதான். ரொம்பவும் ஆச்சாரம் பார்க்கிறவர்கள் கூட கேட்ராக்ட் மாதிரி ஏற்பட்டால் இங்கிலீஷ் வைத்திய முறையில் ஆபரேஷன் தான் பண்ணிக்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. இதிலே இப்போது நாம் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை என்றாலும் முன்காலத்திலேயே நம்முடைய ஜாக்கிரதை குறைவால் ஒரு தப்பு ஏற்பட்டுவிட்டதென்பது என் அபிப்பிராயம். சர்ஜரி நம்முடைய வைத்திய முறையில் இல்லை என்று நாம் நினைக்கும்படி ஆக்கியிருப்பதுதான் தப்பு. வாஸ்தவத்தில் நம்மிடம்தான் ஆதியிலேயே ஆயுர்வேத சாஸ்திரம் ஏற்பட்ட புராதன காலந்தொட்டே சர்ஜரி என்பதான சஸ்திர சிகிச்சை இருந்திருக்கிறது. ஆயுர்வேதத்துக்கு இரண்டு பெரியவர்கள் மூல புருஷர்கள். ஒருத்தர் சரகர், இன்னொருவர் சுஷ்ருதர். இவர்கள் எழுதிய சம்ஹிதைகள்தான் ஆயுர்வேதத்துக்கு மூல கிரந்தங்களாக இருப்பவை. சரக ரிஷி என்பது பதஞ்சலியே என தெரிகிறது. அக்னிவேஷ்ய ரிஷி எழுதியதை சரகர் விஸ்தாரம் செய்திருக்கிறார். வாக்படர் எழுதிய அஷ்டாங்க ஹிருதயமும் ஆயுர்வேதத்துக்கு ஒரு அத்தாரிட்டி. தமிழ் பாஷையிலும் அநேக பிராச்சீன நூல்கள் சம்பிரதாயமாக வந்திருக்கின்றன. சரகர், சுஷ்ருதர் என்ற இருவர்களில் சரகர் மருந்து கொடுத்து குணப்படுத்துவது பற்றி சொல்கிறார். சுஷ்ருதர் சஸ்திர சிகிச்சை செய்து குணப்படுத்துவது பற்றி சொல்கிறார். பிசிஷியன், சர்ஜன் என்று இப்போது இரண்டு பேரை சொல்கிறோம். மருந்து கொடுப்பவன் பிசிஷியன், சஸ்திர சிகிச்சை செய்பவன் சர்ஜன். M B B S என்பதில் இரண்டும் அடக்கம். எம்பி என்றால் மருந்து கொடுக்கிறவன், மெடிசின் பேச்சுலர். பிஎஸ் என்றால் ஆபரேஷன் பண்ணுகிறவன், பேச்சுலர் ஆஃப் சர்ஜரி. ஆயுர்வேதத்தை நாம் ஜாகிரதையாக பூர்ண ரூபத்தில் காப்பாற்றி வந்திருந்தால் ஆயுர்வேத வைத்தியர்களும் எம்பிபிஎஸ்காரர்கள் மாதிரி மருந்து கொடுப்பதோடு கூட சஸ்திர சிகிச்சை செய்வதிலும் திறமை படைத்தவர்களாயிருந்திருப்பார்கள். ஆனால் சரக சம்ஹிதை பிரச்சாரத்தில் வந்திருக்கிற மாதிரி சுஷ்ருதருடைய சர்ஜரி நூல் வராததால் நஷ்டமடைந்திருக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.